நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. தரமான சுகாதார முறையில் தயாரிக்கப்பட்ட தூய்மையான நாட்டு சர்க்கரை வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. ஒரு கிலோ சர்க்கரையினுடைய விற்பனை விலை வந்து 100 ரூபாய்ங்க. டெலிவரி சார்ஜ் தனியாக வருங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விளக்கங்கள் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. அஸ்கா பயன்படுத்துறதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை வந்து பயன்படுத்தும் போது உடம்புக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இன்றைக்கான பதிவில் இரண்டு விற்பனை பதிவுகள் நான் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 6 மாதங்களான நல்ல தரமான அழகில் சிறந்த காங்கயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு 6 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. நல்ல தலையமைப்புங்க. முகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜான் முகம்தானுங்க. ரொம்ப சிறு மூஞ்சியில் நல்ல தெளிவான கண்ணாக நல்லா அழகு லட்சணமான கண்ணாக இருக்குதுங்க. கொம்பு வந்து நல்லா பயிர் கொம்பாக நல்லா வெள்ளார் கொம்பு அமைப்பில் வருங்க. நல்லா உடசலான கிடாரி கண்ணாக இருக்குதுங்க. காம்புகள் நாலு தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாது. வாழறக்கு இருக்குதுங்க. புறவேத்த இருக்குது. கண்ணுக்கு எல்லா பொறுப்பு இருக்குதுங்க. நீங்கள் வாங்கி வளர்த்துனீங்க அப்படின்னா நாளைக்கு நல்லா பெருங்கூட்டு மாடாக நல்ல தரமான மாடாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கிடாரி கன்று நல்லா அழகு லட்சமான கண்ணாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதனோட விளக்கத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. இந்த கிடாரி கண்ணினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய்ங்க. கண்ணுக்கு பூச்சி மாத்திரை கொடுத்துட்டோமுங்க. இன்னும் 4 மாதம் கழித்து நீங்கள் பூச்சி மாத்திரை கொடுத்தீங்கன்னா போதும். புண்ணாக்கு தண்ணி நல்லா குடிச்சிக்கோமுங்க. தாள் தண்ணி நல்லா குடிச்சிக்குது. தேவை நல்லா எடுத்துக்குதுங்க. நல்லா சுறுசுறுப்பான கண்ணாகுது. சூட்டிப்பான கண்ணாகுதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 20 நாட்களான நல்ல தரமான பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த மயிலை கிடாரி கண்ணுங்க. கண்ணு மயிலை கண்ணாக தான் வருங்க. மாடு வந்து மயிலை மாடு. அதனுடைய தாயினுடைய புகைப்படம் வேணாலும் நம்மகிட்ட இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நாம் தனிப்பட்ட முறையில் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாமுங்க. நல்ல தரமான மாட்டுக்கு பிறந்த கிடாரி கண்ணு. கண்ணுக்கு 20 நாள் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. நல்லா முகலட்சணமான கண்ணுங்க. நல்லா திமிலேத்தமுங்க. நல்லா ரெட்டை திமில் அமைப்பில் ரெட்டநாடி உடம்புல தெளிவான கிடாரி கண்ணாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. கண்ணு நல்லா சுறுசுறுப்பான கண்ணு, நல்லா சூட்டிப்பான கண்ணுங்க. உங்கள்கிட்ட ஏதாவது கலப்பின மாடு இருக்குது அல்லது நாட்டு மாட்டில் நல்ல பால் வர்க்கமான மாடு இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் பால் கொடுத்து வளர்த்திக்கலாம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு வந்து நீங்கள் பால் கொடுத்தா வளர்த்தணுமுங்க. காலையில் ஒரு லிட்டர், சாயந்தரம் 1 லிட்டர் பால் கொடுத்தாகணுமுங்க. ஒரு மாதம் கழித்து நீங்கள் தவிடு தண்ணியோ புண்ணாக்கு தண்ணியோ கொடுத்தீங்க அப்படின்னா கண்ணு குடிச்சிக்குமுங்க. தேவை நல்லா குறித்து பழவிக்குமுங்க. அதுக்கப்புறம் வந்து பால் தேவையில்லை. நீங்கள் நல்ல கண்ணாக நல்ல தரமான கண்ணாக வளர்த்திக்கலாமுங்க. என்னுடைய தாய் வந்து நேரம் காலையில் 2 சாயந்தரம் 2 பால் இருக்கிற மாட்டுக்கு பிறந்த கண்ணுங்க. ஒரு நல்ல பால் வர்க்கமான கிடாரி கன்று வாங்கி வளர்த்தணும். பொடிக்கண்ணாக இருக்கணும். நம்மளோட கைப்பழக்கத்துக்கு வாங்கி வளர்த்திக்கணும் அப்படின்னா இந்த கிடாரி கண்ணை வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. இந்த கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 9,000 ரூபாய்ங்க. இந்த கன்று இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த கிடாரி கன்று இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் அதுக்கு நான் விளக்கத்தை கேட்டு நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாம். அல்லது நீங்கள் ஃபோனில் பார்த்துட்டும் அதுக்கு விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து நம்ம இறக்கி கட்டி கொடுத்துட்டு நம்ம வண்டி வாடகை மீதி தொகை வாங்கிக்கலாமுங்க. இதெல்லாமே நம்மகிட்ட சினையருமைகள் இருக்குதுங்க. காங்கேய மாடுகள், தரமான மாடுகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணும் பண்ணைக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. தொடர்ந்து மதியம் 12 மணிலேருந்து 1 மணிக்குள்ளே நாம் விற்பனை பதிவுகள் போட்டுக்கிட்டு வரோமுங்க. தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. நன்றி, வணக்கம்ங்க.